Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். லூக்கா 6:36. உங்கள் பிதா இரக்கம் உள்ளவர்களா இருக்கிறது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களா இருங்கள். இன்றைக்கு நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகளா வாழ்வோம், விசுவாசத்துல இருப்போம். ஆனா நமக்குள்ள என்ன இல்லைங்க, இரக்கம் கிடையாது. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உன் குடும்பத்துல நீ இரக்கம் காட்டுறதில்ல, உன் தாய் தகப்பனுக்கு நீ இரக்கம் காட்டுறதில்ல, உன் கண்களுக்கு முன்பாகவே எத்தனையோ பேர்களை நீங்கள் இரக்கம் காட்டாம கண்டும் காணாமல் போகிறீங்க. ஆனா அப்படி வேண்டாம். பிதானவர் சொல்றாரு, இரக்கமுள்ளவர்களா இருங்கன்ட்டு. ஏனென்றால் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவே பிதானவர் நம்ம மேல இரக்கம் காட்டினதுனால கிறிஸ்து குமாரனாய் நமக்காக கொடுக்கப்பட்டார். அவருடைய ரத்தத்தால நம்ம மீட்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். இன்றைக்கு ஒரு முடிவு எடுங்க. நான் யாரு மேல நான் இரக்கம் காட்டாம விட்டு போனனோ அவங்களை மீண்டும் நான் நேசிப்பேன். என் கண்களுக்கு முன்பாக நான் இரக்கம் காட்டுவேன், என் குடும்பத்துல இரக்கம் காட்டுவேன், என் வேலை மேல நான் இரக்கம் காட்டுவேன், என்னை சுற்றி இருக்கவங்க மேல நான் இரக்கம் காட்டி அவங்களோடு நான் அன்பா இருப்பேன் என்று விசுவாசத்தோடு கர்த்தருக்கு முன்பாக வாங்க. நம்ம ஜெபிக்கிறோம், ஆலயத்துக்கு போறோம், ஆனா இரக்கம் இல்லைனாக்கா ஆண்டவர் அந்த இடத்துல நம்மோடு இல்லை. ஆனா பிதானவர் ஒரே பேரான குமாரனை இரக்கத்தோடு நமக்கு கொடுத்தது போல நாமளும் இரக்கமுள்ளவர்களா இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இரட்சகர் பிதானவர் நம்ம கூட பேசுகிறவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு இரக்கம் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. பிதானவரே, இதோ இயேசுவின் நாமத்தினால் உம்மிடத்துல வருகிறோம் அப்பா. நீங்க இரக்கம் செய்தது நிமித்தமா ஆண்டவராகிய இரட்சகர் ஒரே பேரான குமாரனை எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்க இயேசப்பா. அவர் நிமித்தமா ஆண்டவரே எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் நீங்கப்பட்டது அப்பா, அன்பு கிடைச்சது அப்பா. இப்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளும் அப்படியே வாழ வேண்டும் என்று உம்முடைய சித்தத்தின்படியே அப்பா, இன்று யாரெல்லாம் இரக்கம் இல்லாத ஆண்டவரே வாழ்ந்திருந்தாலும் இன்று இந்த ஜெபத்து மூலியமா உம்முடைய வார்த்தையின் மூலியமா இரக்கமுள்ளவர்களாய் வாழ நீங்க உதவி செய்யுங்க அப்பா. அநேகருக்கு நீங்கள் இரக்கம் செய்கிறவர் அப்பா. எங்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவரே நாங்கள் அநேகருக்கு இரக்கமாய் இருக்க உதவி செய்யுங்க அப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு இனி நான் இயேசுவுக்கு முன்பாக இரக்கமுள்ளவர்களாய் இருப்பேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இதை பார்த்து கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இரக்கமுள்ளவர்களாயிருங்க. இரக்கமுள்ளவன் பாக்கியவான். விசுவாசிங்க. Jesus with you. Jesus loves you. God bless you.